Hello மக்களே, நம்மளோட siragadikaasai serial இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்லாமல் போயிருக்கு. கதைகளத்தில் கொஞ்சம் திருப்பங்கள் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயங்களையும் நம்ம காமிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Manoj அவர்கள் பயங்கரமாக ஆன்மீகத்தில் இறங்கியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கலர் சட்டை அப்படின்ற மாதிரி தான் இப்போல்லாம் போட்டுட்டு இருக்காரு. பொண்டாட்டியை நம்புறதில்ல, அம்மாவை நம்புறதில்ல, இந்த உலகத்தில் எவனையுமே நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராக்ல அவர் பாட்டுக்கு ஓடிட்டு இருக்காரு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஓட்டம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பாதாள குழியில தான் விழப்போகுது அப்படின்றத தான் நம்மளால் feel பண்ண முடியுது. நீ என்ன பட்டப்படிப்பு படித்து என்னப்பா பிரயோஜனம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி கலர் கலர் சட்டை போடுறதை தாண்டி இந்த லெட்டரில் வந்து ஒரு விஷயங்களை முட்டாள்தனமாக நம்பி யாரையுமே நம்பாமல் ஓடிக்கிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதனால் இவரோட அடுத்த விழுகல் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கிரெடிட் கார்டு வாங்கியிருக்காரு. அதாவது ஃப்ரீயாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால் பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 50 lakhs கிட்ட அது வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும், ஸோ rohini வந்து எச்சரிக்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம், இது நமக்கு அனாவசிய செலவு, நம்ம அதிகமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிருப்போம் அதை வந்து வாங்கினோன்னா, ஆனாலும் இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும், இதெல்லாம் உனக்கு புரியாது rohini, அதாவது அவங்களா தேடி போனால் கூட யாருக்கும் கிடைக்காது, ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப அறிவாளித்தனமாக ரொம்ப க்ரியேட்டிவாக யோசிக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம Manoj பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ரோகிணியும் சேர்ந்து தான் அந்த குழிக்குள்ளே உள்ள போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் தெரியும். ஏன்னா ரெண்டுமே கிரிமினல் பார்ட்னர்ஸ் அப்படின்றது தாண்டி எப்போ விழும் அப்படின்னு தான் மக்களோட எதிர்பார்ப்புமே இருந்திருக்கு. ஏன்னா rohini பற்றின உண்மைகள் வெளியே வரும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகள் மக்கள்கிட்ட இருந்தாலும் டேரக்டர் அதை இப்போதைக்கு நான் கொண்டு வர மாட்டேன், இன்னும் இழுத்து அடிப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயங்கள் மூலமாக அடுத்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத மட்டும் நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால Manoj போயிட்டு கிரெடிட் கார்டு வாங்குறாரு. எந்த ஒரு விஷயமுமே படித்து பார்க்காம சைன் போட்டிருக்காரு. இதுதான் அவர் படித்து பட்டம் வாங்கின லட்சணம் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ rohini பதறாங்க சைன் போட்டதை பார்த்துட்டு. பட் Manoj வந்து கொடுத்துட்டு ஒரு 7 டேஸில் வந்துடும்னு சொன்னோன்னே, இதை வாங்கிட்டு முதல்ல நம்ம எங்கேயாவது ஒரு கோவா ட்ரிப் போகணும்ப்பா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன என்னை ஏமாத்துறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை rohini உண்மையாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் ட்ரிப்பு போகிற மைண்ட் செட்டில் தான் அவர் வந்து செட்டில் ஆகிட்டாரு அப்படின்றத மட்டும் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் வந்து ஓடிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாளாக வெடிச்சிரும் அப்படின்றதுக்கான ஹிண்ட் தான் இது அப்படின்றது. அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட rohini வந்து வித்யாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸோ அங்கே எதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாள் ஆயிடுச்சு, இன்னும் நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகலை, ஏதோ அவங்க நினச்சோன்னே ஒரு இதுலேருந்து ஒரு திங்ஸ் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இவங்க நினச்ச உடனே அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிடணும் அப்படின்ற மாதிரியும், இவங்க வேணான்னு தள்ளி போடும்போது அது வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி rohini வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வித்யா வந்து அதான் சொன்னாங்க, இதெல்லாம் தேவையா, இன்னும் 1 இயர் கூட முடியலை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொன்னாலும், இல்லை இந்த குழந்தை பிறந்தா தான் நான் வந்து தப்பிக்க முடியும், ஸோ Manoj ஆ இருக்கட்டும் யாராக இருந்தாலும் என்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா என்னோட பிளேஸ் வந்து ரிஸ்க்கு தான் அப்படின்ற மாதிரி அவங்க மாமியாரை யோசித்து அவங்க வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அட்லீஸ்ட் Manoj இப்போவாது முட்டாள்தனமாக சட்டையெல்லாம் மாற்றிட்டு பைத்தியமாக அலையிறான். இந்த டைமில் வந்து இந்த மாதிரி எனக்கு குழந்த இருக்க விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா அவன் என்னை சுத்தமாக விட்டுருவான் அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்துலேயே அவங்க வந்து அலைஞ்சிட்ருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க அது வித்யாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீ இன்னுமே உனக்கு ஒரு 10 வயசு பையன் இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நீ சொல்லாமல் இருக்கிறதுலையே அது வந்து சீக்கிரமாக வெளியே தெரிஞ்சிட போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மைக் செட் வாங்கி தரேன் ஊருக்கே கேட்குற மாதிரி கத்துறியா அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே குட்டி குட்டி கிளாஷஸ் வந்து வந்துட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து க்ரைம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க செக்கப்புக்காக கரெக்டாக உள்ளே போகையும் நம்மளோட Meena சீதாவை கூட்டிட்டு அதே ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னா சீதா பாஸ் ஆயாச்சு, அடுத்த கட்டம் வேலைக்கு போகணும். ஸோ இந்த ஹாஸ்பிட்டலில் அக்கௌண்டன்ஸாக வந்து வேலைக்கு நான் ஜாயின்ட் ஆக போகிறேன் அப்படின்றக்காக இன்டர்வியூக்காக வந்திருக்காங்க ஃபஸ்ட்டு. ஸோ இவங்க வந்து இன்டர்வியூக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரே ரவுண்டிங்ஸ்குள்ளே தான் இருந்துகிட்ருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட rohini வந்து உள்ள செக்கப்புக்கு போகும்போது டாக்டர் வந்து கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் எதுவும் இஷ்யூ இருந்ததா அப்படிங்கும்போது இல்லை அதெல்லாம் இல்லை, அது நார்மலாக தான் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ இது ஏன் தள்ளி போகுது அப்படிங்கும்போது, நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக கரெக்டாக இருக்கீங்க, மைண்ட் அளவில் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க, அதனால தான் அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ அதை rohini யோசித்துக்கிட்டே வெளியே வராங்க. இந்த பக்கம் நம்மளோட சீதா வந்து இன்டர்வியூக்கு போயிட்டு ரிட்டர்னில் வராங்க. அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா அடுத்த டெஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்றக்காக. ஸோ இதுக்கு நடுவில் Meena எனக்கு மாலை கட்டுற வேலை இருக்குது, ஸோ அதை பற்றி பேசுகிறோமோ சரி அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல சொன்னாலும் இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ சீதா வந்து ரோஹிணியை மீட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா Meena மாலை கட்டுறக்காக போயிடுறாங்க. ஸோ இப்போ சீதா பயங்கரமான கேள்விக்குறியோடு இருக்காங்க, இது என்னது, இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேச போகலான்னு நினைக்கும் போது அதுக்குள்ளே இன்டர்வியூ கூப்பிட்டுறாங்க. ஸோ அவங்க போயிடுறாங்க. இங்கே நம்மளோட ரோஹிணியும் வித்யாவும் மெடிசின்ஸ்லாம் வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு உனக்கு என்ன, அப்பா ஃபாரின்ல இருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது அப்படின்றதே யாருக்கும் தெரியாது, இதெல்லாம் இல்லாமலே உனக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்ற மாதிரி குத்தெல்லாம் வந்து பேசையும் நம்ம rohini காண்டாயிரம், என்னடி பேசிகிட்டு இருக்க, என்ன கலாய்க்கிறியா அப்படின்ற மாதிரி. ஆமாம் இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக வச்சுருக்க, இவ்வளோ பொய் பேசுனா இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு fight வருது. ஸோ இப்படி ஒரு பைத்தியக்கார புருஷனை வச்சுருந்தா வேற என்ன பண்ண முடியும்னா, என்னடி பொசுக்கு நான் அவனை பைத்தியம்னு சொல்லிட்டேன், இவ்வளோ தூரம் இருக்கக்கூடிய புருஷனை சொன்னதுக்கே நம்ம ரோஹிணிக்கு இவ்வளோ கோவம், ஒருவேளை Muthu மாதிரி ஹஸ்பண்ட் கிடச்சிருந்தா என்ன என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அவங்க என்னோட புருஷனை நீ பைத்தியம்னு சொல்கிறியா, நீ தாண்டி பைத்தியம், நீ தான் வந்து ஔவையார் பாட்டி, அட்லீஸ்ட் எனக்காவது பைத்தியம் மாதிரி ஒரு புருஷன் இருக்கான், உனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னோடனே பரவாயில்ல அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நான் ஔவையார் பாட்டியாகவே வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி உயிர் தோழிகள் இருவரும் ஹாஸ்பிட்டலுக்கு நடுவில் நின்று அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதான் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லலாம்.
ஸோ அவங்க வெளியே போகிறாங்க. நம்ம சீதா வந்து கால் பண்ணுறாங்க அவங்க அக்காவுக்கு, இந்த மாதிரி எனக்கு வந்து பாஸ் ஆகிட்டேன், எனக்கு வந்து வேலை கிடச்சிட்டு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று rohini பற்றின விஷயங்களையும் நம்ம Meena கிட்ட சொன்னோன்னா Meena என்ன யோசிச்சாங்க, ஒரு வேளை rohini ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்களோ, அவங்க மூஞ்சி வேறு கொஞ்ச நாளாக சரியில்லை, ஸோ அப்போவே கவனிச்சு அப்போ இருக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப குதூகலமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ வீட்டில் வந்து கேசரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Muthu வந்து பேசுகிறாரு, ஓ சீதா பாஸ் ஆனதுக்கா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் இன்னொரு விஷயம் கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா கேசரி கொடுத்தோன்னே எதுக்கு இது கேசரி அப்படின்னோடனே சீதா பாஸ் ஆனதுக்கா அப்படின்னா, ஆமாம் கண்டவங்கெல்லாம் பாஸ் ஆகி என் வீட்டு ரவை சீனிலாம் உனக்கு தேவைப்படுதா அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலையும் அவங்க மட்டும்தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ என்ன ஆயிடுதுன்னா, இது வந்து சீதாக்காக மட்டும் இல்லை ரோகிணிக்காகவும் தான் அப்படின்னு rohini பயங்கர ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Meena வந்து சிரிச்சிட்டே இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு எபிசோடில் வந்து என்ன ஆக போகுதுன்னா, நாளைக்கு எபிசோட் நம்ம rohini வந்து நான் ப்ரெக்னென்ட்லாம் கிடையாது ஸோ அப்படின்ற மாதிரி Manoj கிட்ட சொல்கிறாங்க. ஸோ பட் நீ ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கோ அப்படின்னா, நான்லாம் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, நீ லிவிங்கில் இருந்தால அப்போ அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலா, இல்லை இல்லை அதனால எனக்கு டவுட்டாக இருக்குது வா அப்படின்ற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. செருப்படி கேள்வி. Manoj திரு திருன்னு முழிச்சிட்ருக்காரு. ஸோ நாளைக்கான எபிசோட் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம்.